மாட்டாங்க. அவனுக்கும் தெரியும் தாய் யாருன்னு, அந்த ஊர்ல உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால தாயை சொல்லாம தகப்பனை சொல்றது காரணம் என்னன்னு கேட்டா, அந்த பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அங்கீகாரம் இருக்குது. குழந்தைக்கு உள்ள அங்கீகாரம் இல்ல அது. அதுல யாருக்கு அங்கீகாரம்? என் மனைவி சுத்தமானவள்ங்கிற அங்கீகாரம் அது. என்னுடைய இன்சியலை என் குழந்தைக்கு நான் போட்டா என் மனைவியை நான் நம்புகிறேன், எனக்கு தான் அந்த பிள்ளைய பெத்தான்னு நான் உறுதியா உறுதி சொல்றேன், அதுல எந்த டவுட்டும் இல்லைன்னு சொல்றான் பாருங்க. இதுதான் பெண்ணுக்கு கண்ணியம். இவன் என்ன செய்யறான், புரட்சிங்கிற பேர்ல பெரிய தத்துவம்னு சொல்லிவிட்டு அம்மா பேரை போட்டுக்க. அம்மா பேரை போட எல்லாருக்கும் தெரியுமே, அது அம்மா என்ன எல்லாருக்கும் யாரும் டவுட் பட்டாதுல, யாருக்கு அதுல சந்தேகம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியுமா அது. அப்ப தகப்பன் பேரை போடுவது என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன்கிட்ட ஒரு பலவீனம் இருக்குது. என்ன பலவீனம்? சைக்காலஜி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, ஒருத்தனுக்கு நெசம் நினைக்க ஆரம்பிச்சிருவான். அவ்வளவுதான். அந்த கோயபல்ஸ் தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, பொய்யை கூட ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா உண்மையாகி போயிடும். பொய்யவே திருப்பி திருப்பி நூறு தடவை சொன்னீங்கன்னு வைங்களேன், நெசம் நினைச்சிருவாங்க. இப்ப அமெரிக்காக்காரன் பொய்யவே திருப்பி திருப்பி சொல்லுவான், அதை நெசம் மட்டும் பேர் நம்புற அளவுக்கு சொல்றானா இல்லையா, பயங்கர ஆயுதம் பயங்கர ஆயுதம் பயங்கர ஆயுதம் இருக்குன்ட்டு ஏதோ சொல்லுவான். பொய் தான் அது, எல்லாம் பொய். இன்னைக்கு பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறான், இன்னைக்கு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தா பேப்பர்காரன்லாம் இப்ப அதை எழுத ஆரம்பிச்சுட்டான், பயங்கர ஆயுதத்தை தேடுவதற்கு இந்த குழு போய் கொண்டிருக்கிறது. பொய் தான் சொல்றோம், நம்ம பேருக்கு தெரியும். ஆனாலும் திருப்பி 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 லட்சம் தடவை சொன்ன உடனே அப்ப நெசங்கிற மாதிரியான ஒரு டைப்ல நம்மளை கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி இப்ப ஆட்டை கழுதையாக்குறது அந்த மாதிரி கதை தானே. ஆட்டை கழுதையாக்குன கதை இருக்குல்ல, ஆட்டை கழுதையாக்க முடியுமா? ஆக்க முடியாது. ஒருத்தன் ஆட்டை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான், இந்த ஆட்டை எப்படியாவது அபேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மூணு பேர் பிளான் பண்றாங்க. ஆடு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான், இந்த ஆட்டை நம்ம அபேஸ் பண்ணிக்கிறணும். எப்படி அபேஸ் பண்ணணும்? தட்டி பறிச்சுக்கிட்டு போக கூடாது, அவனே தெரிந்தே நம்ம வாங்கி போடணும், அவனே விட்டு தர்ற அளவுக்கு ஏமாத்தி வாங்கி போடணும், அப்பதானே கேசு கிசுலாம் வராது அப்படின்னு பிளான் பண்ணி என்ன செய்யறாங்க, மூணு பேர் மூணு இடத்துல நின்னுக்கிட்டாங்க. இவன் வர்றான், அப்படி வரும்போது எங்க இந்த இடத்துல வர்றான். இவன் சொல்றான், என்னடா கழுதையை கூட்டிட்டு போற? ஆடை ஓட்டிட்டு வர்றான், சந்தையில் ஆடை வாங்கிட்டு வர்றான். ஒருத்தன் முத ஆள் என்ன செய்யறான், அவனை சந்திச்சு என்னடா கழுதையை ஓட்டிட்டு போறாங்கிறான். உத்து பார்த்தா ஆடை தான் தெரியுது, அவன் கழுதைங்கிறான். அது கிறுக்கு பையிலேருந்து போறான், போய் சொல்றான் இவன் லூசுவன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போறான். இன்னொருத்தன் என்ன செய்யறான், என்னடா கழுதையை ஓட்டிட்டு போற? அவன் ரெண்டாவது ஆளு பிளான் பண்ணிக்கிட்டாங்களே ஏற்கனவே. இவனுக்கு பாதி சந்தேகம் வருது, என்னடா அவனும் கழுதைங்கிறான் இவனும் கழுதைங்கிறான், நம்ம தான் ஏமாந்துட்டோமோ, நம்ம கண்ணுக்கு தான் இது ஆடு மாதிரி தெரியுதோ, அவங்க கண்ணுக்கும் கழுதையா தெரிஞ்சிருக்குது, இந்த ரெண்டாவது ஆளும் கழுதைங்கிறான் அப்படின்னு அவனுக்கு பிப்டி ஆயிட்டான். ஆடா கழுதையான்னு பிப்டி பிப்டி ஆயிட்டான். ஆடா இருக்குமோ இல்ல கழுதையா இருக்குமோ இல்ல ஆடாத்தான் இருக்கும் இல்ல கழுதையா தான் இருக்கும் என்கிற லெவலுக்கு அப்படி ஆயிட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் போறான். ஏ என்னடா அது நல்லா தானே இருந்தது, ஏட்டா கழுதையை ஓட்டிட்டு போற? மூணாவது ஒருத்தன் நல்லா தானே இருந்தது கழுதையை ஓட்டிட்டு போற. அப்புறம் உறுதி ஆயிட்டான், ஆஹா நம்ம கழுதையத்தான் நம்ம ஆடுன்னு நினைச்சிட்டோம், நெசமா இது கழுதை தான். அப்ப நல்லா ஆடுன்னு தெரிஞ்சுக்கிற விஷயத்தை கூட மூணு தடவை இது கழுதா கழுதா கழுதன்னு கழுதன்னு நினைச்சான். அப்ப அந்த மாதிரி மனிதனுக்கு சில செய்திகளை திருப்பி திருப்பி போடும் பொழுது அது கன்ஃபார்ம் ஆயிரும், ஆதாரமா தேட மாட்டான், நூறு சதவீதம் நம்பிடுவான். அது மாதிரி தான் இந்த இன்சியல்ங்கிறது. நீ தான் வாப்பா, நீ தான் தகப்பேன், நீ தான் தகப்பேன். ஆமா, அரைகுறையா இருந்தா கூட நம்ம பிள்ளை தான் நம்பிடுவான். வழங்குதா, நீ தான் தகப்பேன், உனக்கு தான் பிறந்துச்சு, உனக்கு தான் பிறந்துச்சு, எம்மு தான் இன்சியல், ஏ தான் இன்சியல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து என்ன வைங்களேன், திருப்பி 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 அதை போடும் பொழுது இது நம்ம பிள்ளை தான். ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை தன் குழந்தை நம்புறாளோ அதே அளவுக்கு தகப்பன் நம்புறானா இல்லையா? ஏன் நம்புறான்? தாய் நம்புற அளவுக்கு நம்புறான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. என் பிள்ளைதான்னு சொல்லி நம்புறான். எப்படி நம்புறான்னு கேட்டா, அவனை திருப்பி திருப்பி அதை சொல்ல வைத்து திருப்பி திருப்பி அவன் மனசுல அடிச்சு இது ஏன் பிள்ளைதான் நினைச்சுக்கிட்டு அவ்வளவு சொத்து பத்து சுகம் எல்லாத்தையும் அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி தியாகம் பண்றான், அதற்காக வேண்டி கஷ்டப்படுறான், அதுக்காக வேண்டி உழைக்கிறான், தன்னுடைய இளமையை பாழாக்கிட்டு போய் வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த தகப்பன் வழியில சுமத்துன அந்த சுமைதான் அந்த அப்படி ஆக்கி வைக்கிறது காரணம். இதை விளங்காம இப்ப ஒரு புது சித்த அந்த தாய் இன்சியலை போட்டு விட்டு அம்புட்டு பிள்ளைங்க சந்தில போட்ட போறாங்க. பாருங்களேன், இப்ப என்ன ஆக போகுது, பாதி பிள்ளை சந்தில நிக்க போகுது. ம் சரி வாங்க. ஆனா யாருக்கு தான் தாய் இன்சியல் போடலாம்? ஈசா நபிக்கு மட்டும்தான் தாய் இன்சியல். இஸ்லாத்துல வந்து ஈசா நபிக்கு மட்டும்தான் என்னது தகப்பனை சொல்லி அவரை ப்ரூவ் பண்ணி விட்டார்ல, அதனால வந்துகிட்டு அவருக்கு மட்டும்தான் எம் இது தாய் இன்சியல் போடணுமே தவிர பாக்கி யாரா இருந்தாலும் நமக்கு என்னது இன்சியல் தகப்பன் தான். சரி, அப்ப இந்த மாதிரி வந்து அவர்கள் வந்து குழந்தையா இருக்கும் பொழுது பேசினார்கள் என்ற விவரத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதே விஷயத்தை வந்து இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் தொண்ணூத்தோராவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். வல்லத்தி அஹசனத்து ஃபர்ஜஹா, அந்த தன்னுடைய கற்பை காத்து கொண்டார். இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லும் பொழுது இந்த தப்பான நடவடிக்கை அந்த அம்மா ஈடுபடவில்லை, தன்னுடைய கற்பை காத்து கொண்டார். ஃபநஃபக்னா ஃபீஹா மின் ரூஹினா, நமக்கு சொந்தமான உயிரை அவரிட அவரிடத்திலே நாம் ஊதினோம். வஜஅல்நாஹா வபனஹா ஆயத்தன் லில் ஆலமீன், அவரையும் அவருடைய பிள்ளையையும் அகிலத்தாருக்கு ஒரு அத்தாட்சியாக நாம் ஆக்கினோம். அவரையும் ஒரு அத்தாட்சி ஆக்கிட்டோம், அவர் பிள்ளையை அகிலத்திற்கு ஒரு அத்தாட்சியாக ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதைத்தான் நம்ம குளோனிங்கன்னு வளர்க்கணும். இதை வந்து அல்லாஹ் சொல்லிவிட்டு எதை பிறந்தாரு கதை நினைச்சிட்டு போயிடாதீங்க. இதுல அகிலத்தாருக்கு ஒரு அத்தாட்சி இருக்குது. சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி நீங்களும் அதை உண்டாக்க முடியும். அதாவது ஒரு தகப்பன் இல்லாத முறையிலேயே குழந்தையை உருவாக்க முடியும். அது அவனுக்கு லேசானது, மற்றவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யலாம் என்ற கருத்தை எல்லாம் நம்ம சென்ற வாரம் விளக்கியிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதி தான் இது. ஆனா குளோனிகள் என்னன்னு கேட்டா அதையும் தாண்டின ஒரு டெக்னாலஜி இது. அது ஒண்ணும் கண்டுபிடிக்கல. ஏன்னா தாயிடமிருந்து எடுக்கக்கூடிய மரபணுவை கொண்டு பொம்பளை பிள்ளை தான் உண்டாக்க முடியும். ஆம்பளைட்டிருந்து இருக்கிற மரபணுவை கொண்டு ஆம்பளை உண்டாக்க முடியும். பொம்பளைட்டிருந்து இருக்கிற மரபணுவை கொண்டு என்ன செய்ய முடியும்? பொம்பளை உண்டாக்க முடியும். அல்லாஹ் என்ன பண்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து உண்டாக்குனது ஆம்பளை உண்டாக்கி இருக்கிறான். இது வந்து இந்த குளோனிங்க்கு தாண்டின ஒரு டெக்னாலஜி.
மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மரபணுல இருந்து உருவாக்கி இருந்தால் ஒரு பொம்பளையை தான் அவங்க பெற்றெடுத்திருக்கணும். யாரை பெற்றெடுக்கிறாங்க? ஆம்பளை பெற்றெடுக்கிறாங்க. இது வந்து இதுக்கும் தாண்டின விஷயம். இதை கூட நாளைக்கு கண்டுபிடிக்கலாம். இவங்க கூட கண்டுபிடிக்கும் போது நம்ம அட்வான்ஸ் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்க கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவீங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முந்தி சொல்றோம். கண்டுபிடிச்சவன சொல்லல, கண்டுபிடிக்க முந்தி சொல்றோம். இன்னும் நீ கண்டுபிடிக்கல. பொம்பளைட்டே இருந்து எடுத்து இப்ப ஆம்பளையை உண்டாக்குறது நீ இன்னும் கண்டுபிடிக்கல. அதுவும் முடியும். கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணினால் கஷ்ட அத்தாட்சி ஆக்கியிருக்கிறேன்னு நல்லா சொல்றான். இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க பாட்டு நல்லா சொல்றான். அப்படி வாசலை திறந்து விடக்கூடிய ஒரு மார்க்கம் இது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த குழந்தையில ஈசா நபி பேசினாங்க இல்லையா, இந்த குழந்தையில பேசினதை வரும் பொழுது இதுல வந்து ஒரு மூணு பேர் குழந்தை பருவத்தில் பேசியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மற்றவர்கள் யாருமே கிடையாது. அந்த குழந்தை பேசுனது சாபி இமாம் பேசுனாங்க, அனபி இமாம் பேசுனாங்கன்னு கதை விடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நமக்கு மார்க்கத்தில் எவ்வளவு நம்பலாம்னு கேட்டா ஈசா நபி பேசின மாதிரி வேற யாராவது பேசியிருக்கிறாங்களா என்று பார்த்தால் மூணே மூணு பேர் பேசினார்கள் என்று நம்ம நம்பலாம். அந்த மூணுல யாருன்னு கேட்டா ஒன்னு வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்ப தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது வந்து ஜுரைஜ் என்று சொல்லி ஒருத்தர் இருந்தார். ஜுரைஜ் என்று ஒரு ஆள் இருந்த உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அப்ப அந்த அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பக்திமான் முந்தைய சமுதாயத்தில் முந்தைய சமுதாயத்தில் ஜுரைஜ் என்ற பெயர்ல ஒரு பக்திமான் இருந்தாரு. அவர் நல்ல மனுஷனா வாழ்ந்தாரு, ஒரே இபாதத்து வணக்க வழிபாட்டில் இருந்தாரு. அப்ப அவர் டேமேஜ் பண்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பொம்பளையோட சம்பந்தப்படுத்தி அந்த பொம்பளை ஒரு பிள்ளை பத்திருச்சு, இந்த ஆளுக்கு பிறந்ததான்னு சொல்லி அவர் மேல பழிய போட்டாங்க. அப்புறமேல அல்லாஹ் அவருடைய அவருடைய நல்ல மனுஷனா இருந்த காரணத்தினால அந்த குழந்தையே பேச வச்சு இவர் இல்லை தகப்பேன், இன்னும் அந்த ஆடு மேய்க்கிறவன் தான் எனக்கு தகப்பேன் அப்படின்னு அந்த குழந்தையை வந்து அல்லாஹ் சொல்ல வச்சு அவரை காப்பாத்தினா அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ்ல பார்க்கலாம். அதாவது நாலாவது வால்யூம்ல நீங்கள் பார்க்கலாம். மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ்ல அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு விளங்குது. அதே மாதிரி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் குழந்தையா இருக்குமே நெஞ்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு விளங்குறது. ஆக இந்த குழந்தையா இருக்கும்போது பேசினது வந்து இந்த மூணு பேர் தான் நினைஞ்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதுல வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமும் ஒரு ஆள். அது ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஈசா நபியை பற்றி அடுத்து தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு இதெல்லாம் நம்ம நிறைய கருத்து வேறுபாடு. இனிமே வந்து நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்திற்கும் நம்ம இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில ஈசா நபியை பற்றி உள்ள வேறுபாடுகளைத்தான் அதிகமான இடங்கள் எல்லாம் சொல்லி காட்டுறான் வரலாறை சொல்வதை விட. அதுல முதலாவது வேறுபாடு என்னன்னு கேட்டா, மரியம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு தான் தூதர் அனுப்பப்பட்டார்கள், உலகத்துக்கு அனுப்பப்படவில்லை.
நம்ம சொல்றோம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஈசா நபி அவர்கள் தந்தை இல்லாமல் அவர்கள் வந்து தாய்க்கு பிறந்தால் கூட அவர்கள் உலக மக்களை எல்லாம் தன்னுடைய வழியின்பால் அழைப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்டாங்களான்னா அனுப்பப்படவில்லை. அவர்கள் கொடுத்த டியூட்டி என்னன்னு கேட்டா, இஸ்ரவேலர்கள் பனி இஸ்ராயல்கள் அப்படின்னு ஒரு குரூப் வாழ்ந்தாங்க. பாலஸ்தீன ஜெரு இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் இருக்கிறாங்க. அப்ப அந்த இஸ்ரவேல் சமுதாய மக்களுக்காக வேண்டித்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது திருக்குர்ஆன்ல வந்து இன்னைக்கு. ஆனா அவங்க கிறிஸ்தவ சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இஸ்ரவேல் அல்லாதவர்களையும் அழைக்கிறாங்க அதன் பக்கம். இன்றைக்கு வந்து உலகம் முழுவதும் போய் ஈசா நபியின் பக்கம் வாங்க, இந்த மார்க்கத்தை நோக்கி வாருங்கள் என்று எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா தப்பு, இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு மட்டும்தான் அவங்க வந்து ஈசா நபியை நான் அனுப்பி வச்சேன், வேற சமுதாயத்தை நல்வழிப்படுத்துறதுக்கு நான் அனுப்பல. அந்த காலத்துல எப்படி எல்லாம் அனுப்புனான்னு கேட்டா, ஒரு தூதர்னா ஒரு ஏரியாவுக்கு தான் அனுப்புவான். உலகத்தை எல்லாம் வளைச்சுக்கிட்டு தூதரா வந்து அனு அந்த காலத்துல செய்ய முடியாது. அந்த காலத்தினுடைய டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இந்த வசதிகளை வைத்துக் கொண்டு அப்படி உலகமெல்லாம் போய் ஒருவருடைய பிரச்சாரம் போய் சென்று அடையாது. அதனால நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி நிலைமைன்னு கேட்டா, மெட்ராஸுக்கு ஒரு தூதர் வருவாரு, தாம்பரத்துக்கு வேற ஒரு தூதர் வருவாரு, அப்புறம் செங்கல்பட்டுக்கு போனா அங்க ஒரு ரசூல் அனுப்பியிருப்பான்ல, விழுப்புரத்துக்கு போனா அங்க ஒருத்தர் இருப்பாரு. இப்படி உதாரணத்துக்காக வேண்டி இப்படி ஒவ்வொரு ஏரியாவும் ஒரு பகுதிக்கும் ஒரு தூதர் அனுப்பி அந்த சின்ன வட்டத்தை உங்களுக்கு கொடுத்து அவ்வளவுதான் உங்களுக்கு வேலை செய்ய முடியும். ஒரு மனிதரால் அந்த காலத்துல வந்து பெருமனை நடந்துதான் போகணும். இந்த சக்கரங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படாத காலம். சக்கரம் இல்லாம வண்டியில ஏறி உட்கார்ந்து வேண்டாம், கழுதுல ஏறி உட்கார்ந்து போக முடியுமே தவிர வேற ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் பிரச்சாரத்துக்கு போக முடியாது. அந்த மாதிரி காலத்துல எல்லாம் என்ன பண்ணான்னு கேட்டா, ஒரு குலம், ஒரு கோத்திரம், ஒரு ஊரு, ஒரு ஏரியா, ஒரு மொழி என்ற அடிப்படையில தான் நல்லா வந்து தூதர்களை அனுப்பினான். அந்த மாதிரி அனுப்பும் பொழுது ஈசா நபி எங்க யாருக்கு அனுப்பப்பட்டாங்கன்னு கேட்டா இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அனுப்பப்பட்டார்கள் என்று குர்ஆன் பல இடங்களில் சொல்கிறது. அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது கால ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா சொன்னார். என்ன சொன்னார்னா, யா பனி இஸ்ராயில், இஸ்ராயில் மக்களை, இஸ்ரவேலர்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதனாவேன். இஸ்ராயில் மக்களை கூப்பிட்டு, மனிதர்களே அவர் கூப்பிடல. யாரை கூப்பிடுறாரு? இஸ்ராயில் மக்களை, இஸ்ரவேலர்களே, நான் உங்களுக்கு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார் என்று அறுபத்தொன்னு ஆறு வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மூணாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரசூலன் இலா பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயல்களுக்கு, அதாவது இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு நான் தூதராக வந்திருக்கிறேன் ஈசா நபி சொல்றாங்க. மூணாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றாங்க, இஸ்ராயல் மக்களுக்கு நான் தூதராக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஓ காலல் மசீஹ், மசீஹ்னா ஈசாவுக்கு இன்னொரு பேரு. ஈசா சொன்னார், யா பனி இஸ்ராயில், இஸ்ராயில் மக்களே, ஓபுதுல்லாஹ ரப்பி ரப் ரப்பக்கும், எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள். இஸ்ராயல் மக்களுக்கு தான் போய் சொல்றார் என்று சொன்னார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இது அஞ்சு எழுபத்தி ரெண்டுல நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ஹுவ இல்லா அபுதுன் அன்அம்னா அலைஹி வஜஅல்நாஹு மஸலன் லி பனி இஸ்ராயில். அவர் வந்து நம்முடைய அருள் பெற்ற ஒரு அடியார். அவரை இஸ்ரவே இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு ஒரு மாடலாக, ஒரு முன்மாதிரியாக, ஒரு வழிகாட்டியாக நம்ம ஆக்கினோம் அப்படின்னு சொல்லி அதையும் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, ஈசா நபி அவர்கள் வந்து இஸ்ரவேல் சமுதாயத்தை வழிபடுத்த தான் அனுப்பப்பட்டாங்களே தவிர இஸ்ரவேல் அல்லாதவர்களுக்கு அனுப்பப்படவில்லை. ஒரு ஆளுக்கு என்ன டியூட்டி கொடுக்கப்படுதோ அந்த டியூட்டியை தாண்டி செய்வது வந்து இறைவனுக்கு எதிராகத்தான் கருதப்படும். இப்போ வந்து ஒரு இந்திய அரசாங்கத்திலிருந்து, தமிழக அரசாங்கத்திலிருந்து சென்னை மாவட்டத்துக்கு ஒரு கலெக்டரை போடுறாங்க. அவர் எதுக்குள்ள நின்றுக்கிறனே, சென்னை மாவட்டத்துக்குள்ள நிக்கணும். சென்னை மாவட்ட கலெக்டரா போட்டவர் வந்து அதே ட்ரெஸ்ல அதே யூனிஃபார்ம்ல போய் திருச்சியில போய்கிட்டு நான் கலெக்டர் வந்திருக்கிறேன்டா ஒத்துக்குருவாங்களா? நீ எங்க கலெக்டர், உன்னை எங்க அனுப்பிச்சு அங்க போயா? இங்க திருச்சிக்கு வந்து சாதாரண ஆளா தான் வரணும், இங்க கலெக்டரா வரக்கூடாது. சாதாரண ஒரு பிரஜையா வர முடியுமே தவிர திருச்சிக்கு கலெக்டரா வர முடியுமான்னு கேட்பாங்களா இல்லையா? அப்ப வந்து ஒரு ஒரு மந்திரி இருக்கா, தமிழ்நாட்டில் மந்திரியா இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் மருத்துவ கல்லூரி கல்வி மந்திரியா இருக்கிறவர் போய் கர்நாடகாவுல அங்க உள்ள கல்விக்கூடங்கள்ல சட்ட உத்தரவு போட்டா எடுபடுமா? நீ எங்கேயா கல்வி மந்திரி அங்க போயா, இங்கே கர்நாடகத்துக்கு என்னத்துக்கு வர்றேன்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிறவர் போய்கிட்டு அங்க ராஜஸ்தான்ல போயிட்டு உத்தரவு போட முடியுமா? ஏதாச்சும் நான் முதலமைச்சர் வந்திருக்கிறேன், எங்க முதலமைச்சர் நீ? அந்த வேலையை தாண்டி வராது, அது குற்றம். அப்புறம் அப்படி தாண்டி வருவது வந்து அத்துமீறல் குற்றம். அப்ப அல்லாஹ் வந்து ஈசா நபி அவர்களை இஸ்ரவேல் மக்களை நல்வழிப்படுத்திற்கு அனுப்பு அனுப்பினான் என்று சொல்லும் பொழுது அதை தாண்டி வேற பகுதிக்கு உள்ள மக்களை அவர் அவரின் பக்கம் அழைக்கிறது இருக்குதே, அது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுக்கு எதிரானது என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு, கிறிஸ்தவ மக்களோடு நமக்கு ஏற்படுகிற கருத்து வேறுபாடு. இதை குர்ஆன் தானே சொல்லுது, அது வந்து நாங்க எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு அவர்கள் சொல்வார்களே. ஆனால் பைபிள்லையும் கூட அப்படித்தான் இருக்கிறது. பைபிள்லையும் கூட என்ன இருக்கிறது, ஈசா நபி அவர்கள் வந்து தன்னுடைய சீடர்களோடு இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி வர்றாங்க. என்ன பெண்மணி? கானான், கானான்கிற கானானிய ஸ்திரீ, கானான்கிற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து என்ன செய்யறாங்க, அவருக்கு வந்து அத்தரெல்லாம் பூசி ஈசா நபியை நல்லா குளிப்பாட்டி அவரை மகிழ்ச்சி உரை செய்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிய ஆசையை கேட்கிறாங்க. அப்ப ஈசா நபி சொன்னதாக அதுல வருகிறது என்ன வருது? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுவது அழகல்ல, நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டேன், இஸ்ரவேலர்களாகிய ஆடுகளுக்கு நான் அனுப்பப்பட்டிருக்கேனே தவிர யாருக்கு அனுப்பப்படல, வேற சமுதாயத்துக்கு நான் அனுப்பப்பட்டவன் இல்லை என்று ஈசா நபி சொன்னதாக அந்த இப்ப உள்ள புதிய ஏற்பாடுல இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் இல்லைங்களா? அப்ப ஈசா நபி அப்படி சொன்னார்கள் என்றுதான் அந்த வேதங்களே அப்படிதான் நடந்திருக்கிறது. பின்னாடி வந்தவர்கள் தான் ஈசா நபி அவர்கள் யாருக்கு அனுப்பப்பட்டார்களோ அந்த எல்லையை தாண்டி வேற பகுதிக்கும் போய்விட்டார்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு எவிடன்ஸாக வந்து இப்ப வச்சிருக்கிற அவங்களுடைய வேதங்கள்லையும் சான்றுகள் இருக்கிறது. எந்த வேதங்களை வச்சிருக்கிறாங்களோ அதுலயே வந்து ஒரு ஆசி கேட்கும் பொழுது உனக்கெல்லாம் தர முடியாது, நீ என்ன இஸ்ரவேல் சமுதாயமா, நீ கானான்கிற ஸ்திரீ, உனக்கு போயிட்டு நீ எப்படி என்கிட்ட வரலாம், நான் உனக்கு தூதர் கிடையாது, நான் உனக்கு வழிகாட்ட வந்த ஆள் கிடையாது, நான் இஸ்ரவேலர்களுடைய ஆடுகள் இஸ்ரவேலர்களாகிய ஆடுகளுக்குத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேனே தவிர வேற நாய்க்குட்டிகளுக்கு நான் அனுப்பப்பட்டவன் இல்லையே என்றெல்லாம் அவர்கள் சொன்னதாக இருக்கிறதை நம்ம பார்க்கும் பொழுது இந்த விஷயத்துல நம்ம வந்து அந்த சமுதாயத்தோட நம்ம என்ன செய்யறோம், கருத்து வேறுபாடு, இஸ்லாம் வந்து கருத்து வேறுபாடு கொள்ளுது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து ஈசா நபி அவர்கள் விஷயத்துல கருத்து வேறுபாட்டுல அடுத்த அடுத்த மேட்டர் என்னன்னு கேட்டா, ஈசா நபி அவர்களுக்கு வந்து பதினோரு சீடர்கள் இருந்தாங்க. அந்த உங்க கருத்து பிரகாரம் இந்த பதினோரு சீடர்கள்ல ஒரு சீடர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா காட்டி கொடுத்துட்டார். அந்த அவங்களுக்கு நம்பிக்கை பிரகாரம் ஈசா நபி நினைச்சிட்டாரு, எதிரிகள் கொல்லுவதற்கு வரும் பொழுது இவர் தான் ஈசா, நான் யாரை கட்டி முத்தமிடுவேனோ அவர் தான் கண்டுபிடிச்சிக்கிறங்க அப்படின்னு காசு வாங்கிட்டு, அது ரொம்ப காசுலாம் வாங்கலையாம், முப்பது காசு தான், முப்பது வெள்ளி காசுக்காக நினைச்சிட்டாரு, அதை வாங்கிக்கிட்டு அந்த சீடர் வந்து காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாம் வந்து அதை மறுக்குது. அப்படி இல்லை, ஈசா நபி அவர்கள் தயாரித்தவர்கள் எல்லாம் அப்படி பத்தரை மாற்று பவுன்கள் அவங்கெல்லாம், அவங்க யாருமே விலை போகல, அவங்க யாருமே காட்டி கொடுக்கல. அல்ல அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நமக்கு அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கையாளர்களே, கூனு அன்சார் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவியாளர்களாக ஆகிவிடுங்கள். எந்த மாதிரி ஆகணும் தெரியுமா? கமா கால ஐசபுன் மரியமலில் ஹவாரியின், மரியமுடைய மகன் ஈசா தம்முடைய சீடர்களுக்கு சொன்னார், மன் அன்சாரி இலல்லா, அல்லாஹ் விஷயத்தில் எனக்கு உதவி செய்பவர் யார் என்று சீடர்கள்ட்ட கேட்டார். காலல் ஹவாரியூன், சீடர்கள் எல்லாம் சொன்னார்கள், நஹனு அன்சாருல்லா, நாங்கள் அல்லாஹ்வுக்காக உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த மாதிரி நீங்களும் ஆவுங்கன்னு அல்லாஹ் நமக்கு சொல்றான். ஈசா நபி கிடைச்ச சீடர்கள் எப்படிப்பட்ட சீடர்கள் என்று கேட்டா, அல்லாஹ்வுக்காக உதவி செய்வர்கள் ஆவுங்கன்னு சொன்ன உடனே நாங்க இருக்கிறோம்னு சொன்னார்கள். ஒரு ஆள் அப்படி இல்லைன்னா அல்லாஹ் வந்து நமக்கு அப்படி நமக்கு முன்மாதிரியை சொல்ல மாட்டான், அதுல ஒருத்தன் மோசமா போயிட்டான்னு சொல்ல மாட்டான். ஈசா நபி அவர்கள் தம்முடைய சீடர்கள்ட்ட கேட்டாங்க, யார் எனக்காக அல்லாஹ் அல்லாஹ் விஷயத்தில் எனக்கு உதவி செய்வர் யாருன்னு கேட்டாங்க. காலல் ஹவாரியூன், சீடர்கள் எல்லாம் சொன்னார்கள், நஹ்னு அன்சாருல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்காக உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்களே.
அந்த மாதிரி நீங்களும் ஆகுங்கள். நமக்கு அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கையாளர்களே, மூமின்களே, முஸ்லிம்களே, நீங்கள் என்ன செய்யுங்க, ஈசா நபிக்கு எப்படி சீடர்கள் கிடைத்தார்களோ அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் மாறுங்கள் அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, அந்த மக்களை நம்ம அவ ஒரு ஆளு கூட காட்டி கொடுக்க கிடையாது, நம்ம நம்ப கூடாது, தப்பு அது. நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் ஈசா நபி அவர்கள்ட்ட நேரடியாக பயிற்சி எடுத்த அந்த பதினொன்னோ எத்தனை சீடர்களோ, பதினொன்னு அவங்க சொல்றாங்க, இஸ்லாம் வந்து நம்பரை சொல்லல. ஆனா சீடர்கள் அத்தனை பேருமே நல்லவர்களா இருந்தாங்க. யாரும் காட்டி கொடுக்கிற அளவுக்கு, சீடர்ங்கிற அளவுக்கு நெருக்கமான ஒரு இடத்தை பெற்றவர் வந்து ஒரு அற்பமான காசுக்காக வேண்டி காட்டி கொடுப்பாரா? மறுமை நம்பிக்கை அடிப்படையில் வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு சமுதாயம், செலக்ட் பண்ணப்பட்டவர்கள், சாதாரண ஆட்கள் கிடையாது, தேர்வு செய்யப்பட்ட அவருடைய சீடர்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய உள்ளத்துல ஆழமான நம்பிக்கையை ஈசா நபி அவர்கள் விதைத்திருக்கும் பொழுது அவங்க போய் காட்டி கொடுத்தாங்க என்று சொல்ற விஷயத்தை குர்ஆன் மறுக்கிறது. அப்படி கிடையாது, தப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தர் அவரை காட்டிலாம் கொடுக்கல, எல்லாருமே சுத்தமான முறையில் உதவி செஞ்சாங்க, அந்த மாதிரி நீங்களும் நபிகள் நாயகத்துக்கு உதவி செய்யுங்க என்று புகழ்ந்து சொல்ற அளவுக்கு அந்த சீடர்களை திருமறை குர்ஆன் என்ன செய்யுது, எல்லாரையுமே புகழ்ந்து சொல்கிறது. ஒருவரையும் காட்டி கொடுத்தார்னு குர்ஆன் சொல்லவில்லை. இது ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு. அடுத்தது என்னன்னு கேட்டா, ஈசா நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வேதத்தை கொடுத்ததாக சொல்லி காட்டுறான். என்ன வேதம்? இஞ்சில்ங்கிற வேதம். குர்ஆன்ல எடுத்து பார்த்தீங்கன்னா ஈசா நபி அவர்களுக்கு இஞ்சில்ங்கிற வேதத்தை கொடுத்தேங்கிற செய்தியை மூணு நாற்பத்தி எட்டுல நீங்க பார்க்கலாம், அஞ்சு நாற்பத்தி ஆறுல பார்க்கலாம், அஞ்சு நூத்தி பத்துல பார்க்கலாம், ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஏழுல பார்க்கலாம். இந்த வசனங்களை எல்லாம் ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வேதத்தை கொடுத்திருந்தான். அந்த வேதத்தின் அடிப்படையில் அவர் வந்து மக்களுக்கு போதனை செய்தார், மக்களை நல்வழிப்படுத்தினார். அதோடு சேர்த்து தௌராத்தையும் சொல்லி கொடுத்திருந்தான் அல்லாஹ். தௌராத் என்பதே முந்தைய நபிமார்களுக்குள்ள வேதமா இருந்தாலும் அந்த வேதத்தையும் கற்றுக் கொடுத்து இவருக்கு புதுசாக இஞ்சில் என்ற வேதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான் என்ற விவரத்தை இந்த நான்கு வசனங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இப்ப ஈசா நபிக்கு கொடுத்த வேதம் என்று ஏதாவது இப்ப உலகத்தில் இருக்குதான்னு கேட்டா இல்ல. ஈசா நபிக்கு அல்லாஹ் வேதம் கொடுத்ததா சொல்றான் இல்லையா? வேதம்டா என்ன? ஈசா நபி அவர்கள் எந்த புஸ்தகத்தை அடிப்படையாக வைத்து மக்களுக்கு வந்து நல்வழிப்படுத்தினார்களோ அந்த புஸ்தகத்துக்கு பேர் தான் வேதம். அப்படி ஒரு வேதம் நமக்கு எப்படி குர்ஆன் இருக்கிறதோ, நம்ம முஸ்லீம்கள் நமக்கு வந்து குர்ஆன் இருக்கிறது, மூசா நபிக்கு தௌராத் இருந்தது, தாவூது நபிக்கு சபூர் இருந்தது, இன்னும் பல நபிமார்களுக்கு பெயர் சொல்லப்படாத பல வேதங்கள் இருந்தன. அந்த வேதங்களை வைத்துக் கொண்டு இப்படி அல்லாஹ் சொல்றான், இப்படி அல்லாஹ்விடம் வந்து கட்டளை வந்திருக்குது என்று மக்களை நல்வழிப்படுத்துவாங்க. இப்படித்தான் எல்லா நபிமார்களும் செஞ்சாங்க. ஈசா நபி அவர்களும் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இஞ்சில் அல்லாஹ் வேதத்தை கொடுத்திருக்கிறான். அவங்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்திருந்தான்னு சொன்னா அந்த வேதம் எங்கே?
ஈசா நபி கொடுத்த வேதம் இப்ப யார்ட்டையுமே இல்லை. இஞ்சில் சொல்றமே, ஈசா நபி கொடுத்த வேதம் கிடையாது. ஈசா நபியை பற்றி பின்னாடி வந்தவர்கள் எழுதின செய்திகள் தான் இருக்கிறது. ஈசா நபி அவர்கள் அங்க போனாங்க இங்க போனாங்கன்னு சொல்லி ஈசா நபியுடைய அதாவது சிலுவையில் அறையப்படுறாருன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல நமக்கு கருத்து வேறுபாடு உண்டு. அது வரைக்கும் உள்ள, அதுக்கப்புறம் உயிர் தெழுந்தது வரைக்கும் உள்ள செய்திகளை பின்னாடி வந்தவர்கள் கேட்டு எழுதி கொண்டார்கள். அப்படிப்பட்ட நூல்கள் தான் இன்னைக்கு இருக்கே தவிர ஈசா நபிக்கு அல்லாட்டிருந்து வந்துச்சு இறைவன் வந்து அந்த வேதம் இப்ப யார்ட்டையாவது உலகத்தில் இருக்குதான்னு கேட்டா இல்ல. ஆனால் இஸ்லாம் சொல்லுது அவருக்கு இருக்குன்னு சொல்லி. இதை வந்து நீங்கள் வந்து இந்த புதிய ஏற்பாடுகளை படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, இயேசுநாதர் வந்து போனாரு, ஒவ்வொரு யூத ஆலயங்களுக்குள்ளே நுழைஞ்சாரு, நுழைந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் அப்படின்னு வரும். இயேசுநாதர் என்ன பண்றாரு? ஒவ்வொரு ஆலயத்திலையும் போய் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் அப்படின்னு சொல்லி இப்ப நான்கு சுவிசேஷக்காரர்களும் எழுதி வைத்திருக்கிறத நீங்க இன்னைக்கும் பார்க்கலாம். இன்றைக்கும் புதிய ஏற்பாட்டில் பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? இயேசுநாதர் வந்து ராஜ்யத்தின் சுவிசேஷம்னா ஒரு புஸ்தகம், ராஜ்யத்தின் சுவிசேஷம்ங்கிற ஒரு புஸ்தகத்தை தான் மக்களுக்கு பிரசங்கித்தார்னு சொல்லப்படுது. அவர் பிரசங்கித்தார்னு சொன்னா அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம்னு ஒரு புஸ்தகம் உலகத்தில் இருக்கணுமா இல்லையா? இல்ல. எந்த புஸ்தகத்தை அவர் மக்களுக்கு பிரசங்கித்தார் என்று அந்த அவருடைய வரலாற்றை எழுதிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்றவர்கள் சொல்கிறார்களோ அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்பது எங்க இல்ல? உலகத்தில் யாரிடமும் இல்லை. அவர் எந்த புஸ்தகத்தை போதித்தாரோ, ஒரு புஸ்தகத்தை போதித்தார்னு குர்ஆனும் சொல்லுகிறது. ஒரு புஸ்தகத்தை வைத்து மக்களுக்கு போதனை செய்தார் என்று இந்த நாலு சுவிசேஷக்காரர்களும் சொல்கிறார்கள். மத்தேயு சொல்கிறாரு, மார்க் சொல்றாரு, லூக்கா சொல்றாரு, யோவான் சொல்றாரு. என்ன சொல்றாங்க? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்னு வருது. ஒரு புஸ்தகத்தை வச்சு மக்களுக்கு அறிவுரை சொன்னாரு. அவர் எந்த புஸ்தகத்தை வைத்து அறிவுரை சொன்னாரோ அந்த புஸ்தகம் எங்கன்னா இல்லை, யாரிடமும் இல்லை. அவரை பற்றி மற்றவர்கள் எழுதின செய்திகள் தான். அவர் அங்க போனாரு, இங்க போனாரு, தூங்குனாரு, சாப்பிட்டாரு, எதிரிகள் மீன் பிடிக்க கத்துக் கொடுத்தாரு, அப்படி செஞ்சாரு, சீடர்கள் கூட்டிட்டு போனாரு, படகுல ஏறினாரு, இப்படியான அவங்களுடைய சம்பவங்கள் பூராம சொல்றாங்க. அதெல்லாம் அவரை பற்றி பிந்தி வந்தவங்க இருந்த மேற்றுகள். அவர் ஒரு புஸ்தகத்தை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவங்க குர்ஆனை வைத்து மக்களுக்கு போதித்தார்கள் நம்ம சொல்றோம். அந்த குர்ஆன் நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? எந்த குர்ஆனை வைத்து நபிகள் நாயகம் மக்களுக்கு போதனை செஞ்சாங்களோ அந்த குர்ஆன் நம்மள்ட்ட இருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய செயல்களை அறிவிக்கிற ஹதீசுகள் நம்மள்ட்ட இருக்கிறது. அவங்க அதை செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, இப்படி தக்பீர் கட்டினாங்க, இப்படி குனிஞ்சாங்க, இப்படி நிமிர்ந்தாங்க, இப்படி சாப்பிட்டாங்க, இப்படி தூங்குனாங்க, இது மாதிரியான செய்திகளை சொல்லக்கூடிய ஹதீசுகளும் இருக்கிறது. ஆனால் இந்த நாலு சுவிசேஷம் சொல்வதெல்லாம் ஏறக்குறைய ஹதீஸ் மாதிரி தான். ஈசா நபி அப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்கன்னு சொல்வதெல்லாம் ஹதீஸ் மாதிரி உள்ளதுதான். குர்ஆன் மாதிரி ஒரு வேதம் ஒண்ணு வச்சிருந்திருக்காருன்னு குர்ஆனும் சொல்லுகிறது. அவங்களுடைய அந்த அந்த சுவிசேஷக்காரர்களும் சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு ராஜ்யத்தின் சுவிசேஷம் எதுவும் இருக்குதான்னு கேட்டா இல்ல. அந்த இஞ்சில் என்பதுதான் நேமா ராஜ்யத்தின் சுவிசேஷமாக இருக்கக்கூடும். ஆனா அது உலகத்துல இல்லை. இஞ்சில்ங்கிற அந்த நூல் என்ன செய்யல, இப்போதைக்கு யாரிடமும் இல்லை. ஈசா நபி அவர்கள் எந்த புஸ்தகத்தை மக்களுக்கு போதித்தார்கள் என்று சொல்லப்படுகிறதோ அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்ற புஸ்தகம் யார்கிட்டையும் இல்லை என்பது அடுத்து வந்து அவங்களுக்கு நமக்கும் உள்ள ஒரு வேறுபாடு. வேதம், ஈசா நபிக்கு உள்ள வேதம் வந்து ஏதோ ஒரு யாரோ இடையில வந்து அதை மறைச்சிருக்கிறார்கள், எப்படியோ அது மிஸ் ஆயிருக்கிறது, அது எங்கேயோ இல்லாம போய்விட்டது. அது இருந்துச்சுன்னு சொன்னா கருத்து வேறுபாடு வராது. அது இருந்துச்சுன்னு சொன்னா இப்ப குர்ஆன் சொல்லுதுல, அதுல உள்ளது இது மெய்ப்படுத்துன்னு சொல்லுது. இஞ்சில உள்ள விஷயத்தை எது மெய்ப்படுத்துது? குர்ஆன் மெய்ப்படுத்துன்னு சொல்லுது. அப்ப அந்த இஞ்சியில் நம்மளுக்கு நீ உலகத்துல கிடைச்சிதுன்னு சொன்னா அந்த இஞ்சிலையும் குர்ஆனையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஏறக்குறைய கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும். சட்டத்திட்டங்கள்லாம் வித்தியாசம் இருக்குமே தவிர அடிப்படையான கொள்கைகள்லாம் ஒரே மாதிரியா இருக்கிறது இன்னைக்கு நம்ம வெரிஃபை பண்ண முடியும். அது ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு. அடுத்தது என்னன்னு கேட்டா ஈசா நபியுடைய வரலாறுல அறிந்து கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம், ஈசா நபி அவர்கள் வந்து இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டாலும் இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள பல சட்டங்களை அவர் மாற்றி அமைக்க வந்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு ஈசா நபி வர்றாங்க. ஏற்கனவே தான் அவங்களுக்கு நபிமார்கள்லாம் வந்தாங்களே, இவர் ஏன் புதுசா வரணும்னு கேட்டா புதுசா வந்து சில வேலை செஞ்சாரு. மூசா நபி கொண்டு வந்த, அதுக்கு முந்தின நபிமார்கள் கொண்டு வந்த பல சட்டங்களை ஈசா நபியை கொண்டு அல்லாஹ் வந்து மாத்தினா. மாத்தினாங்கிறது எங்க இருக்குன்னு கேட்டா மூணாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்துல பார்க்கலாம். எப்படி வரும்னு கேட்டா, உமு சத்தி கண், ஈசா நபி சொன்னாங்க, நான் மெய்ப்படுத்தக்கூடியவனாக வந்திருக்கிறேன். லிமா பைன எதையம் என தௌராத், எனக்கு முன்னால் வந்த தௌராத் என்ற வேதத்தை மெய்ப்பிக்க நான் வந்திருக்கிறேன். ஒளி உஹில்லலக்கும் பஅலல்லதி ஹுர்ரிம அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்ட சில விஷயங்களை ஹலாலாக்க வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்த சில காரியங்களை அனுமதிக்கப்பட்டதாக ஆக்குவதற்கு நான் வந்திருக்கிறேன். வஜிஅத்துக்கும் பி ஆயத்தி மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவன் புறத்திலிருந்து நான் அற்புதங்களை வேறு கொண்டு வந்திருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ வாத்தீஊன், அல்லாஹ்வுக்கு பயந்து எனக்கு கட்டுப்படுங்கள் என்று ஈசா நபி சொன்னதாக மூணாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்தில் இருக்கிறது. அப்ப ஈசா நபி அவர்கள் வந்து யூத சமுதாயத்தில் இருந்த முந்தைய பல சட்டங்களை மாற்றி அமைச்சாரு, இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு வந்து மாற்றி அமைச்சார் என்பதையும் அந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஈசா நபி அவர்கள் வந்து நிறைய அற்புதங்கள், அவர் பிறந்ததே அற்புதம் தான். ஈசா நபி பிறந்ததே அற்புதம், அவர் குழந்தையில பேசுனது அற்புதம். அது போக வேற சில அற்புதங்கள்லாம் அவர் செஞ்சதாக அல்லாஹ் சொல்றான். ஒமா தத்தஹிரூன ஃபீ புயூத்திக்கும், ஒரு ஆள் வருவார், நீ இப்ப என்ன சாப்பிட்டு வந்த என்ன சொல்லட்டுமா, அதை நான் சொல்லுவேன். அவர் சொல்றார், ஓ நபியுக்கும் பிமா தாக்குலூன, நீங்கள் எதை சாப்பிட்டீர்களோ அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஒமா தத்தஹிரூன, எதை மிச்சம் வச்சிருக்கல வீட்டுல அதையும் சொல்லுவேன். ஃபீ புயூத்திக்கும், உங்கள் வீட்டுல நீ வந்து இப்ப வந்து மீ ஒரு கிலோ கறி வாங்குனீங்க, அதுல முக்கா கிலோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா.